குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மதுரை Arittapatti யில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க ஒப்பந்தம் தரப்பட்டுள்ள நிலையில் அதற்கு எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. சுரங்கம் வராமல் தடுக்க இந்த விவகாரத்தை தமிழக அரசு எப்படி கையாளலாம் என்பதற்கான யோசனை சொல்கிறார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பொறியாளர் பிரபு காந்தி.
லாஸ்ட் பத்து நாளாக tungsten mine சுரங்கத்தை பற்றி தான் தமிழ்நாடே பரபரப்பாக இருக்குது. இப்போது முதல்ல இந்த டேங்க் டங்ஸ்டன்ஸ் எப்படி தமிழ்நாடு அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் கையாளுன்ற நெறிமுறையை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி டங்ஸ்டன்னா என்ன அப்படின்றத காமன் பப்ளிக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, டங்ஸ்டன்ற உலகம் உலோகம் அது வந்து கிட்டத்தட்ட நிறைய பவர் செக்டாருக்கு யூஸ் ஆகுது. இப்போ லைட்டில் வந்து பல்பு லைட்லாம் எரியுது பார்த்தீங்கன்னா, அதில் டங்ஸ்டன்ற ஃபிலமெண்ட் இருந்துச்சுன்னா லைட்டோட ரேஸ் வந்து மிக பரவலாக ஆகும். அதே மாதிரி அதோட லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப அதிகம், அதுக்கு ரொம்ப யூஸ் ஆகுது. அதே மாதிரி இது மொபிலிட்டி, அதாவது கார் கார் காம்போனண்ட்டு காம்ப காரோடைய ஆக்சலரி ஸ்பேர்ஸ் பார்ட்ஸுக்கெலாம் டங்ஸ்டன்ஸ் வந்து மிகப்பெரிய உலோகப் பொருளாக யூஸ் பண்ணுது. அதாவது ரொம்ப சிம்பிள், டங்ஸ்டன்ஸ் வந்து டங்ஸ்டன்ஸால் பவர் செக்டாரும் பெரிய லெவலில் க்ரோ ஆகும். அதே மாதிரி மொபிலிட்டி கார் இது மாதிரி ஆட்டோ ஸ்பேர்ஸ் பார்ட்ஸ் கம்பெனிலாம் வந்து மொபிலிட்டிக்கும் பெரிய லெவலில் உலோகப் பொருளாக ஆகுது. அப்போது இப்போது ஆகிற உலக பொருளாதார இதுக்கு பவரும் ரொம்ப முக்கியம், அதே மாதிரி மொபிலிட்டியும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத மக்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது first point. Second point, tungsten அப்படின்ற ஒரு உலோகம் வந்து உலக லெவலில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனாவில் இருக்குது, ரஷ்யாவில் இருக்குது, போர்ச்சுகீஸ் இருக்குது, அதே மாதிரி இப்போ ராஜஸ்தானில் இருக்குது, அதே மாதிரி இந்தியாவிலும் வந்திருக்கு. இன்னொரு பாயிண்ட் வந்து இப்போ டெக்னிக்கலாக பேசணும்னா, டங்ஸ்டன் வந்து உரிமை வந்து மத்திய அரசாங்கம் கொடுத்துடுச்சு, modi அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு விரோதமான மனப்பான்மையை உருவாக்கிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கப்படுகிறது. இதை வந்து உண்மையிலே தவிடுபடி ஆக்கணும். அது வந்து நான் திருப்பி திருப்பி சொல்கிற பாயிண்ட் என்னங்கன்னாங்க, இப்போது மக்கள் வந்து Arittapatti க்கு அகைன்ஸ்டாக ஒரு அறப்போராட்டம் நடத்துகிறாங்க. உண்மையிலே ஜனநாயக ரீதியில் அவங்களுக்கு எல்லா விதமான உரிமைகளும் இருக்குது. அதே மாதிரி தொழில் வல்லுநர்கள் இருக்காங்கல்ல, எம்எஸ்எம்இ கம்பெனிஸு, எம்என்சி கம்பெனிஸு, அது மாதிரி டங்ஸ்டன் எடு ஏலம் எடுத்திருக்கிற கம்பெனி வந்து Hindustan zinc company. Hindustan zinc கம்பெனின்றது ஒரு ஸ்டெர்லைட் கம்பெனி. ஸ்டெர்லைட் கம்பெனி வந்து சுனில் அகர்வால், அவரும் ஒரு ஜெயின். இது வந்து ரொம்ப சொல்லணும். ஏன்னா Arittapatti யில் இருக்கிற நிறைய ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாமே, சமண படுக்கைகள், சமண தீர்த்தங்கரர்கள் எல்லாமே வந்து அங்கே இருக்குது. ஒரு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்து இப்போது இந்த இந்துஸ்தான் ஜிங்க் கம்பெனி டங்ஸ்டனில் டங்ஸ்டன்ற இது மைன்ஸை அஞ்சாயிரம் ஏக்கரை வந்து பண்ணுறாங்க. அப்போ அஞ்சாயிரம் ஏக்கர் பண்ணுறாங்கன்னா முதல்ல ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி அவங்க ஸ்ட்ரெயிட்டாக எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. முதல்ல இது மாதிரி மைன் சேஃப்டியில் ஒரு விஷயத்த சுரண்டி எடுக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து environmental impact assessment A E I A environmental impact assessment அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டு வந்து மாநில அரசாங்கத்துக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் அந்த இந்துஸ்தான் ஜிங்க் கம்பெனி சப்மிட் பண்ணணும். அப்படி சப்மிட் பண்ணாதான் மைன் சேஃப்டிக்கு உண்டான அப்ரூவலே கிடைக்கும். அப்போது அந்த ப்ரொசீஜர்ஸை வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் யூபர்ட் என்விரோ கேர் கம்பெனி போன்ற கம்பெனிகள் என்வாயன்மெண்டல் அசஸ்மெண்ட்ஸ் ரிப்போர்ட் அப்படி சப்மிட் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ அந்த ரிப்போர்ட்டு வந்து வந்துடுச்சா அப்படின்றத நாட்டு மக்களுக்கும் முதல்ல Arittapatti சார்ந்த மக்களுக்கும் தெரிய வரணும். இன்னொரு பாயிண்ட் சொல்கிறேன், இந்த மாதிரி ப்ராப்ளம் வரச்ச இதை எனக்கு தெரிஞ்சு எப்படி கையாண்டு இருக்காங்க இந்தியாவில் இருக்கிற பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள். ஏதாவது தொழில் நிறுவனங்கள் வந்தால் அதில் கண்டிப்பாக என்வாயன்மெண்டல் ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த என்வாயன்மெண்டல் அசஸ்மெண்ட் ரிப்போர்ட்டில் வந்து இந்த மைன் சேஃப்டி சம்மந்தமான இந்த மைன் இந்த டங்ஸ்டனை சுருங்கி எடுக்கிறனால சுற்றுச்சூழல் பாதிப்புகள் எது இதெல்லாம் எடுக்கும் அப்படின்ற ஒரு கருத்து தெரிவாக்கம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் பேரலாக இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதானியோடைய ஆஸ்திரேலியாவில் கிடைச்ச ஒரு கடல் சார்ந்த ஒரு மைன்ஸ் ரிலேட்டடாக ஒன்று நடக்கிறச்ச ஒரு ரேர் பீஸ் ஸ்னேக்ஸ் பாம்பு சம்பந்தமான ஒரு ஒரு குகை இருந்தது. அதை வந்து ஆஸ்திரேலியா நாடு வந்து எங்களுக்கு வந்து ஒரு மைன்ஸு வந்து வர வருவாயை விட எங்களுக்கு பயோடைவர்சிட்டி என்வாயன்மெண்டல் ஃப்ரெண்ட்லி தான் ரொம்ப முக்கியம். அப்போது அந்த ரேர் பீஸுல பாம்பை காப்பாற்றுறது எங்கள் நாட்டோட கடமைன்னு சொல்லி அதானியோடைய டெண்டரை கேன்சல் பண்ணாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள். அப்போ அதே மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணி இப்போ என்வாயன்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட்ஸ் ரிப்போர்ட் அப்படின்னு ஒன்று சொல்கிறோம் பார்த்தீங்களா. இப்போ டங்ஸ்டன்ற ஒரு கம்பெனி உள்ளே வர்றதுனால என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றது சயின்டிஃபிக் வே ஆஃப் அப்ரோச் பண்ணணும். ஐஞ்சாயிரம் ஏக்கர் லேண்ட் உள்ளே வந்துச்சுன்னா அதை சுற்றி நடக்கிற விவசாயங்கள் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படும். ஒரு ஒரு லே ஒரு லேண்டு தரிசு லேண்ட்லேருந்து இதை கன்வெர்ட் பண்ண ரொம்ப ஈஸி. ஆனால் ஒரு லேண்ட் திருப்பி அக்ரிகல்ச்சர் ஆனால் இப்போது மதுரை சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா விவசாயம் பாதிக்கப்பட்டால் தமிழ்நாட்டில் ஒரு ஒரு த ஒரு மிகப்பெரிய ஒரு உணவு பஞ்சம் ஏற்பட காரணம் இருக்குதுன்னா அதை என்வாயன்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட்ஸ் ரிப்போர்ட்டில் சப்மிட் பண்ணால் கண்டிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இந்துஸ்தான் ஜிங்க்குக்கு பர்மிட் கொடுக்க மாட்டாங்க. ஸோ ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டை சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த மாதிரியான அப்ரோச்சஸ் அண்ட் மெத்தடாலஜியில் தான் அழுத்தம் கொடுக்கணும். அதுமாதிரி state government always suppose to be and proactive and approach the government in scientific way of approach. அதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். அப்போது Arittapatti யில் இப்போ இந்த இடத்துல இந்த கம்பெனி வந்துருச்சுன்னா இவ்வளோ பாதிப்பு வரும்னு நீங்கள் சொல்கிறத நீங்கள் யூபர்ட் என்வைரோ கேர் போன்ற கம்பெனியோட என்வாயன்மெண்ட் அசஸ்மெண்ட்ஸ் ரிப்போர்ட்டை ரெடி பண்ண சொல்லி அதை ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்ட அப்ரோச் பண்ணுங்க. ஓகேங்களா? செகண்ட் பாயிண்ட்டு, தமிழ்நாட்டுக்கு நாற்பது எம்பிஸ் இருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு நாற்பது எம்பிஸ் இருக்காங்க. நாற்பது எம்பிஸ்ன்றது ரொம்ப ரொம்ப பெரிய volume of numbers, huge volume of numbers. இது வந்து பார்லிமெண்ட்ல பெரிய லெவலில் சிஸ்டமேட்டிக்காக எடுத்துகிட்டு போகலாம். அப்படி எடுத்துகிட்டு போனால் central government itself if it is prove environment impact assessment report பிரகாரம் இந்த டங்ஸ்டன் நிறுவனம் இங்கே வர்றதுக்கு அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு அவங்க டிக்ளரேஷன் கொடுத்துட்டாங்கன்னா even central government itself they won't permit the Arittapatti யில் இருக்கிற அந்த டங்ஸ்டனுடைய மைன் சேஃப்டியை அலோவ் பண்ண மாட்டாங்க. இதுதான் ரைட் வே ஆஃப் அப்ரோச். இன்னொரு பாயிண்ட்டு, இது வரைக்கும் நாங்கள் பார்த்த சட்டசபை விஷயத்தில் உண்மையிலே நேற்று eps வந்து எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஐயா மிக அருமையாக கையாண்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா இந்த டங்ஸ்டன் விவகாரத்தில் பாலிடிக்ஸ் பண்ண வேணாம். டிஎம்கே பண்ணிச்சு, ஏடிஎம்கே பண்ணிச்சு, இவங்க செஞ்சாங்க அவங்க செஞ்சாங்க முக்கியம் இல்லை. உண்மையிலே உலகத்திலே மிக அறிவார்ந்த சமூகம் நம்ம தமிழ் சமூகம். நாலேஜ் கேபிட்டல் ஆஃப் இந்தியா வந்து தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அப்போது அந்த Arittapatti யில் இருக்கிற பயோடைவர்சிட்டிக்கு உள்ள ப்ளஸ்ஸஸ் என்ன, அப்போது இந்த இதில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது, அப்போது இந்த environmental impact assessment report ready பண்ணால் மேபி அந்த ரிப்போர்ட்டில் அந்த சமண படுக்கைகளும் ஒரு பயோடைவர்சிட்டிக்கு உண்டான இதுவும் பாதிப்பு ஏற்படாமலும் டங்ஸ்டன் கம்பெனியும் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான ஒர்க்கும் பண்ணுறதுக்கு ஏதாவது சயின்டிஃபிக் வே ஆஃப் அப்ரோச்சஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் தெரிவிக்கலாம். அடுத்த பாயிண்ட் வந்து இப்போது இந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்குறச்ச எம்எஸ்எம்இன்ற கம்பெனிலாம் வந்து சமாதான் போர்ட்டல் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி இந்த விஷயத்த நம்ம ஏன் சமாதான் போர்ட்டல் மாதிரி உருவாக்கி இப்போ எப்படி அற அறப்போர் போன்ற என்ஜிஓஸ்லாம் வந்து இது மாதிரி ஒன்று வரகச்ச ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே, அதே மாதிரி கார்ப்பரேட் கம்பெனிஸ்லையும் எக்ஸ்பர்டைஸ் அமைஞ்ச டீம், அதாவது இது வந்து மைன்ஸ்னா மைன்ஸ் சேஃப்டி பீப்புள் இருக்கணும், இது வந்து கெமிஸ்ட்ரி சம்மந்தமாக இருக்கா டங்ஸ்டன்ஸ் அவங்க பேனல் மெம்பரில் வைங்க, ஒரு ஐஐடி மெட்ராஸை உள்ளே வைங்க. இப்போ உண்மையிலே இந்தியா வந்து செகண்ட் பிளேஸில் இருக்குது டிஜிபி கான்ட்ரிபியூஷனில். அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, டெக்னிக்கலாக சயின்டிஃபிக் வே ஆஃப் அப்ரோச்சஸில் டங்ஸ்டன்ற உலோகம் மூலியமா பவர் செக்டாரும் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியும் கண்ட்ரோல் பண்ணுது. அப்போ அது இருந்தால் நம்ம எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம்? அப்போது இந்தியாவோட எக்கனாமிக் அண்ட் ஜிடிபி க்ரோத்தே வந்து நம்ம நினைச்சா கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போது இந் தமிழ்நாடு இந்தியாவும் வல்லரசு நாடாக வாய்ப்பு இருக்குது. அதில் தமிழ்நாடு மிகப்பெரிய பங்களிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஸோ அறியாமையால் நடக்கும் சில தவறுகளும் plus approach, way of approach, scientific way of approach, environmental impact assessment report அப்படின்ற மூலிமா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுப்பிச்சாங்கன்னா ஏன் மோர் பவர்ஃபுல் பாடி வந்து க்ரீன் ட்ரிபுனல்ஸ் இருக்குது, அப்புறமா என்வாயன்மெண்டல் போர்ட்ஸ் இருக்குது, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு இருக்குது. இவங்களாம் ஒருங்கிணைஞ்சு பண்ணாங்கன்னா சயின்டிஃபிக் வே ஆஃப் அப்ரோச்சில் we can give the solution. நான் அதாவது எப்படி இந்த விஷயத்த சிஸ்டமேட்டிக்காக பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இப்போ இது வந்து மைன் சேஃப்டி கண்ட்ரோலில் வருது. மைன் சேஃப்டி கண்ட்ரோல் வருதுன்னா இப்போ Arittapatti ன்ற இடத்துல சுற்றி ஐயாயிரம் ஏக்கர்ஸ் லேண்டை இவங்க மைன்ஸ் எடுக்க போகிறாங்கன்னா முதல்ல ஈவன் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இந்துஸ்தான் ஜிங்க் கிட்ட மெத்தடாலஜியே கேட்கலாம். நீங்கள் எப்படி அந்த பாறையை வெட்ட போகிறீங்க, அதுக்கு என்ன மாதிரியான எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ண போகிறீங்க, அந்த அந்த எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணனால என்வாயன்மெண்ட்டுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கும், அங்கே இருக்க மக்களுக்கு ஏதாவது சுவாச கோளாறோ வேறு ஏதாவது என்வாயன்மெண்டல் ப்ராப்ளம்ஸ் வருமா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். செகண்ட் பாயிண்ட்டு ரிஸ்க் அசஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிஸ்க் அசஸ்மெண்ட்னா அந்த வேலையை எக்ஸிக்யூட் பண்ணுறச்ச நம்ம எந்த மாதிரியான ரிஸ்கெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம், அதை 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 பண்ணுறதுக்கு நமக்கு உண்டான இன்ஜினியரிங் கண்ட்ரோல்ஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படின்ற மாடல்லாம் தெளிவுபடுத்திட்டு அவங்க இந்துஸ்தான் ஜிங்க்ன்ற கம்பெனி பூமி பூஜை போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகள் ஆரம்பிக்கலாம். அதாவது ஒரு வேலையை ஆரம்பிச்சிட்ட பிறகு அதில் வர ப்ராப்ளம்களை என்னென்ன வரும்ன்ற அசஸ்மெண்ட் பண்ணி அதை லைன் அப் பண்ணிவிட்டு அந்த லைன் அப் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட என்ன ஜாப் சேஃப்டி அனலைசிஸ் இருக்குது, உங்ககிட்ட என்ன ரிஸ்க் கண்ட்ரோல் மெஷர்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம கேட்டோம்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனையை சரியாக கையாளலாம். இன்னொரு பாயிண்ட்டும் சொல்ல வரேன். டெக்னிக்கலாக தமிழ்நாடு அரசாங்கமும் சரி தமிழ்நாடு அரசும் சரி இந்த டங்ஸ்டன் விஷயத்த சிறப்பாக கையாண்டுட்டு வராங்க இது வரைக்கும். இதை இன்னும் கொஞ்சம் நுணுக்கமாக கையாளணும் அப்படின்னா அங்கே இருக்க சமண தடயங்கள் எல்லாமே ஜெயினை சார்ந்தது, ஜெயின் சமூகத்தை சார்ந்தது. அதுமாதிரி இன்னொரு டெக்னிக்கல் வே ஆஃப் அப்ரோச், ஏன்னா இது வந்து அரசாங்க ரீதியான நடவடிக்கைகள் எல்லாமே எடுக்குது ஒரு பக்கம் இருக்கட்டும், தமிழ்நாடு அரசாங்கமே தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து ஜெயின் சமாஜும் கூப்பிட்டு இந்த Arittapatti யோடைய அரும்பெருமைகளை நம்ம சொல்லி இது பண்ணி ஜெயின் சமாஜ் மூலிமா நரேந்திர modi அவர்களை மீட் பண்ண வச்சு இதோட அருமை பெருமைகளை சொன்னால் அந்த அந்த ரீதியாகவும் நம்மளால் இந்த விஷயத்தை சரியாக கையாள முடியும். ஏன்னா தம் நரேந்திர modi அவர்கள் குஜராத்தில் பாரம்பரியத்திலிருந்து வரும்போது ஜெயினிசத்தை பற்றி நல்லா தெரிஞ்ச ஒரே பிரதமர் அவர் தான். ஸோ அப்படின்ற போது இந்த விஷயத்தை சரியா சரியாக கையாள முடியும். ஏன்னா இப்போ ஜார்க்கண்டில் நடந்த சில பிரச்சனைகள்லாம் வரும்போது கூட அனைத்து ஜெயின் சமாஜம் ஒன்றா சேர்ந்து இந்த விஷயத்தை கையாண்டாங்க. ஸோ அப்படி கையாளும் போது இந்த விஷயத்தை ஈஸியாக கையாள முடியும். ஏன்னா இந்துஸ்தான் ஜிங்க் அப்படின்ற ஒரு கம்பெனியும் சுனில் அகர்வாலும் ஒரு ஜெயின் மிஷினரி பேஸ்டு இண்டஸ்ட்ரீஸ் தான்.